அதே போல் லீடர்ஷிப்னா ஒருத்தர் வகிக்கக்கூடிய பதவியோ அவங்க சம்பளமோ கிடையாது, அவங்க உருவாக்குற POSITIVE தாக்கம் தான். எந்த சூழலிலும் நேர்மை, நம்பிக்கை, பொறுப்பு இது போன்ற விழுமியங்களை கைவிடாதீங்க.
Meriba paneer soda. I trust Meriba.
மாற்றத்தை உருவாக்கும் தலைவர்களாக வரணும். நீங்கள் உயர உயர வளரும் போது உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களே நீங்கள் தான் கை தூக்கி விடணும். இதுதான் உண்மையான லீடர்ஷிப் குவாலிட்டி. உலகம் எந்த வேகத்தில் மாற்றமடையுதோ அந்த வேகத்துக்கு நாமும் ஈடு கொடுத்து ஓடணும். கொஞ்சம் அசந்தாலும் அவுடேட் ஆகிடும்னு சொல்லிடுவாங்க. அதே போல் லீடர்ஷிப்னா ஒருத்தர் வகிக்கக்கூடிய பதவியோ அவங்க சம்பளமோ கிடையாது, அவங்க உருவாக்குற POSITIVE தாக்கம் தான். இந்த ஏஐ காலத்தில் உங்களுடைய நேர்மை தான் உங்கள் அறிவை அளவிட உதவும். வெற்றிக்கும் ஒழுக்கத்துக்கும் இடையே சமநிலை மிகவும் அவசியம். எத்தனை மாற்றங்கள் வளர்ச்சிகள் வந்தாலும் சில பேசிக்ஸ் எப்பவுமே மாறாது. அதில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இதுக்காக பெரிய பெரிய புத்தகத்தெல்லாம் படிக்கணும்னு இல்லை, எல்லாத்துக்கும் பொருந்துற அடிப்படையான மேனேஜ்மெண்ட் பாடங்களை நம்ம திருக்குறளே நிறைய இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, அடுத்து நடக்க போகிறத கவனிக்கிறவங்கள தான் எந்த துறையிலும் நிலைச்சு நிற்க முடியும். அதைத்தான் அறிவுடையார் ஆவது அறிவார்னு வள்ளுவர் சொல்றார். அந்த திறன் இல்லாதவங்க எதிர்பாராத ஒரு இடைஞ்சலுக்கே நம்பிக்கை இழந்து முடங்கிடுவாங்க. சாதகவாதங்களை யோசிக்காம ப்ராப்பர் பிளானிங் இல்லாம எதுலையும் இறங்கக்கூடாது என்பதை எண்ணி துணிக கருமம்னு சொல்லி வள்ளுவர் வார்னிங் கொடுக்கிறார். எவ்வளவு நல்ல ஐடியாவாக இருந்தாலும் டைமிங் ரொம்ப முக்கியம். அதைத்தான் காலம் அறிந்து கடிது செயல் வேண்டும்னு சொல்றார். அப்படி செயல்பட்டா உலகத்தையே கூட வெல்லலாம். சரியான ஆளை போட்டால் தான் எந்த வேலையும் சரியாக நடக்கும் என்பதை இதனை இதனால் இவன் முடிக்கும் என்ற குரல்ல சொல்றாரு. இது எல்லாத்துக்கும் மேல நாம பண்ணுற செயல்லையும் அறம் வாய்மையை தவறுவிடக்கூடாதுன்னு திரும்ப திரும்ப சுட்டி காட்டுகிறார். இந்த வாழ்க்கை பாடங்களை நீங்க ஒவ்வொருத்தரும் எப்பவுமே மறக்காம இருக்கணும். எப்படிப்பட்ட சோதனையான காலத்திலையும் எந்த சூழலிலும் நேர்மை, நம்பிக்கை, பொறுப்பு இது போன்ற விழுமியங்களை கைவிடாதீங்க.
லாங் டெம்பரில் இதெல்லாம் தான் உங்கள் வாழ்க்கையை உயர்த்த அடித்தளமாக இருக்கும். பாவேந்தர் வரிகளான புதியதொரு உலகம் செய்வோம் என உங்கள் யூனிவர்சிட்டியோட மோட்டோவை நெஞ்சில் நிறுத்தி எங்கே போனாலும் துணிச்சலா, புதுமையா, தெளிவா, அதே நேரத்தில் அன்போடவும் அறத்தோடவும் செயல்படுங்க. இன்னைக்கு நீங்கள் பட்டம் பெறுவது கல்விக்கான கற்றலுக்கு ஒரு முடிவு கிடையாது. இன்னும் கற்றுக்கிறதுக்கான புது தொடக்கம் இது. நீங்கள் எல்லோரும் நல்ல மனிதர்களா, வெற்றியாளர்களா, மாற்றத்தை உருவாக்கும் தலைவர்களாக வரணும். நீங்கள் உயர உயர வளரும்போது உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களே நீங்கள் தான் கை தூக்கி விடணும். இதுதான் உண்மையான லீடர்ஷிப் குவாலிட்டி. பாரதிதாசன் மேலாண்மை நிறுவனத்தோட அலும் அல்மினஸ் என்ற அடையாளத்தோட அறிவு, மனிதநேயம், புதுமை மற்றும் சமூக பணி உணர்வை பிரதிபலிக்கும் லெகசியை நீங்கள் எட்டு திக்கும் எடுத்து செல்லணும். இந்திய துணைக்கண்டத்திலேயே ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னேயே கடல் கடந்து வாழக்கூடிய வாணிபம் செஞ்ச வரலாறும், ஆயிரம் ஆண்டு முன்னையே கடல் கடந்து பல நாடுகளை வெற்றி கண்ட வரலாறும் கொண்டது நம்முடைய தமிழினம்.
Meriba Paneer Soda. I trust Meriba.